பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். இன்றைய வகுப்பின் இரண்டாவது பாடம் துரூசுல் லுகத்தில் அரபியா, அத்தருசுல் இஷ்ரூன். துருசுல் லுகத்தில் அரபியாவிலிருந்து இன்றைய வகுப்பில் நாம் பார்க்க இருக்கும் பாடம் இருபதாவது பாடம். அத்தருசுல் இஷ்ரூன், இருபதாவது பாடம். உஸ்தாத், இது ஒரு முஹாதத்தா. நீங்கள் வந்து சல்மா வரக்கூடிய இடத்த நீங்கள் படிங்க, லைலா வரக்கூடிய இடத்த நான் படிக்கிறேன். இப்போ லைலா சல்மா என்ற இருவர் என்ன செய்கிறாங்க? பேசிக்கொள்ளக்கூடிய ஒரு முஹாதத்தா, உரையாடல், கான்வர்சேஷன். கான்வர்சேஷன் தானே உஸ்தாத்? பாரக்கல்லா ஃபீக்கும். இதற்கு முந்தைய பாடத்தில் வந்து அதது மஅதூத் பற்றியான பாடம். அதில் வந்து முதக்கர் ஆண்பால் ஆண்பால் ஆண்பாலுக்கான பயன்பாடுகளை பற்றி பத்தொன்பதாவது வகுப்பில் ஷேக் அவர்கள் விளக்கினார்கள். அதற்கான பயிற்சிகளை கொடுத்தாங்க. இந்த இருபதாவது பாடம் பெண்பால். மஅதூதா வர்றது என்னவாக வருது? பெண்பாலாக வருது. அப்ப அததை நம்ம எப்படி கொண்டு வரணும் என்ற பயிற்சிகளை இந்த பாடத்துல கொடுக்குறாங்க. பாரக்கல்லாஹ். நப்த ஷேகுனா பிஇத்னில்லாஹ். லைலா லைலா அவங்க கேட்குறாங்க, யா சல்மா, சல்மாவே, அஃபி ஃபஸ்லிகி தாலிபாத்துன் மினஸ்ஸீனி வல் யாபான். சல்மாவே, உன்னுடைய வகுப்பறையில் சைனாவிலிருந்தும் ஜப்பானிலிருந்தும் வந்த மாணவிகள் இருக்கிறார்களா?
نعم, ஆம். في فصلنا خمس طالبات من الصين. எங்கள் வகுப்பறையில் சைனாவிலிருந்து ஐந்து மாணவிகள் இருக்கிறார்கள். وأربع طالبات من اليابان. மேலும் நான்கு மாணவ நான்கு மாணவிகள் ஜப்பானிலிருந்தும். وثماني طالبات من இந்தோனேசியா. மேலும் எட்டு மாணவிகள் இந்தோனேசியா இந்தோனேஷியாவிலிருந்தும் இருக்கிறார்கள்.
பாரக்கல்லா ஃபீக்கும் உஸ்தாத், ஜஸாக்கல்லா ஹைரா. இந்த பாடத்தின் இடையில் அங்கே ஆதில் இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஆதில் இருந்தாங்கன்னா இன்ஷா அல்லாஹ் சலாம் சொல்லுங்க. அவங்கள்ட்டையும் சில இந்த மாதிரி படிக்க சொல்லலாம். நம்ம ஆதில் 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 இப்னு சுலைமான் மாஷா அல்லாஹ், தாலிபுன் முஜ்தஹிதுன் வசாலிஹுன் மாஷா அல்லாஹ், பாரக்கல்லா ஃபீ.
ஆதில் சுலைமான். மாஷா نعم.
இதர மாணவர்கள் ஃபௌசான், இப்னு சுஃபான், இதர மாணவர்கள் இருந்தாங்கன்னு சொன்னால் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணுங்க.
ஸ்கூல்
உஸ்தாத் சில சில வார்த்தைகளை உங்கள்கிட்ட கேட்குறேன், அது உங்களுக்கு வரும் இன்ஷா அல்லாஹ்.
ஸ்கூல்
ஸ்கூல் லீவுன்னு சொன்னாங்க,
அப்படியா?
பத்து நாட்கள் லீவுன்னு நினைக்கிறேன்.
Okay okay.
அதனால அந்த லீவு சமயங்களில் பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகள் உடன் வகுப்பறையில் ஃபஸ்லில் இன்ஷா அல்லாஹ் இஜ்லிசு உட்காருங்கள். மாஷா அல்லாஹ் நாம மாணவர்கள்ட்டையும் அந்த பாடங்களை என்ன செய்யலாம், கேட்கலாம். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். என்னம்மா மெசேஜ் பண்ணுங்க. துல்லாபுகள் தாலிபுகள் யார் வந்திருக்கீங்களோ அவங்க மெசேஜ் பண்ணுங்க. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். பெற்றோர்களும் தங்கள் அருகில் தங்களுடைய பிள்ளைகளை பாரக்கல்லாஹு ஃபீக்கும். ஷேக் ஹாலித் வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். ஷேக் ஹாலித், தாங்கள் படிக்க வாசி வாசிக்க வாய்ப்பு இருக்குமா? தாங்களும் ஜாயின் பண்ண. பாரக்கல்லாஹு ஃபீக்கும்.
ஆ இன்ஷா அல்லாஹ் ஷேக், பாரக்கல்லாஹு ஃபீக்கும் இன்ஷா அல்லாஹ்.
ஜஸாக்கல்லாஹ் ஹைரா. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். ஷேக் லைலா, ஷேഖுனா நீங்க வாசிக்கிறீங்களா லைலாவில இருந்து?
ஆ ஓகே ஷேഖுனா, பாரக்கல்லாஹு ஃபீக்கும்.
ஜஸாக்கல்லாஹ் ஹைரா. பாரக்கல்லாஹ்.
லைலா, அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லைலா, வஃபி ஃபஸ்லினா ஸலாசு தாலிபாத்தின் மினல் ஹிந்தி வசித்து தாலிபாத்தின் மினல் பிலிப்பைன் வசபு தாலிபாத்தின் மின் துர்க்கியா. மேலும் எங்களுடைய வகுப்பில் இந்தியாவிலிருந்து மூன்று மாணவிகளும் மேலும் பிலிப்பைனிலிருந்து ஆறு மாணவிகளும் மேலும் துருக்கியிலிருந்து ஏழு மாணவிகளும் உள்ளார்கள்.
كم أختا لك يا ليلى؟ உனக்கு எத்தனை சகோதரிகள் இருக்கிறார்கள்?
லி சலாசு அஹவாத்தின், எனக்கு மூன்று சகோதரிகள் இருக்கின்றார்கள்.
وكم أخا لك؟ உனக்கு எத்தனை சகோதரர்கள் இருக்கிறார்கள்?
லி ஹம்சத்து இஹ்வத்தின், எனக்கு ஐந்து சகோதரர்கள் இருக்கின்றார்கள்.
لك ثلاث أخوات وخمسة إخوة. உனக்கு மூன்று சகோதரிகளும் மேலும் ஐந்து சகோதரர்களும் இருக்கிறார்கள்.
லைலா.
நஅம், ஆம். வகம் அஹன் வ உக்தன் லக்கி. உங்களுக்கு எத்தனை சகோதரர்கள் மேலும் சகோதரிகள் இருக்கின்றார்கள் உள்ளார்கள்?
லீ அர்பஅத்து இஹ்வத்தின் வ அர்பஅ அஹவாத்தின். எனக்கு நான்கு சகோதரர்களும் மேலும் ஐ நான்கு சகோதரிகளும் இருக்கிறார்கள்.
லி ஜமீலத்துன் இஸ்முஹா ஹதீஜத்து. எனக்கு ஒரு தோழி இருக்கின்றார், அவளுடைய பெயர் ஹதீஜா. லஹா சமானியது இஹ்வத்தின் வ சமானி அஹவாத்தின். அவளுக்கு எட்டு சகோதரிகளும் மேலும் எட்டு சகோதரர்களும் இருக்கின்றார்கள்.
எட்டு சகோதரர்களும் எட்டு சகோதரிகளும் இருக்கிறார்கள்.
இருக்கிறார்கள்.
ஜஸாக்குல்லாஹ் ஹைரா ஷைகைன், பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். தமாரின் பயிற்சிகள். இக்ரா வக்துப் யா உஸ்தாதனா இக்ரா.
ثلاث طالبات மூன்று மாணவிகள். أربع طالبات நான்கு மாணவிகள். خمس طالبات ஐந்து மாணவிகள். ست طالبات ஆறு மாணவிகள். سبع طالبات ஏழு மாணவிகள். ثماني طالبات எட்டு மாணவிகள். تسع طالبات ஒன்பது மாணவிகள். عشر طالبات பத்து மாணவிகள்.
மாணவிகள். பாரக்கல்லாஹ் ஃபீக்கும் ஷைகுனா. இங்கே நம்ம நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னால், இப்போ நம்பரில் வந்து அததில் வந்து ஒன்றும் இரண்டும் நாத் மன்ஊத்தாக வரும். தாலிபுன் வாஹிதுன், தாலிபத்துன் வாஹிதத்துன், தாலிபானி இஸ்னானி, தாலிபானி இஸ்னதானி, தாலிபத்தானி இஸ்னதானி.
طالبتان.
ஜஸாக்கல்லாஹ் ஹைரா, பாரக்கல்லாஹ் ஃபீக்கும் உஸ்தாத். தாலிபுன் வாஹிதுன் மன்ஊத் நஅத், தாலிபத்துன் வாஹிதத்துன் மன்ஊத் நஅத். சரிங்களா? இங்க என்ன இருக்காது? அதது மஅதுத் மூணுல இருந்து பத்து வரைக்கும் உண்டான அந்த நிலை ஒன்றிலும் இரண்டிலும் இருக்காது. தாலிபானி இஸ்னானி சேர்த்து வாசிக்கும் போது தாலிபானிஸ்னானி இரண்டு மாணவர்கள், மன்ஊத் நஅத். தாலிபத்தானி இஸ்ன இஸ்னதானி இரண்டு மாணவிகள், மன்ஊத் நஅத்தாக வருது. ரெண்டாவது காயிதா சட்டம் என்னன்னு சொன்னா, மூணிலிருந்து பத்து வரைக்கும் அதது முதாஃபாக இருக்கும், மஅதூது முதாஃப் இலேஹியாக இருக்கும். அதது என்னவாக இருக்கும்? அதது என்னவாக இருக்கும் உஸ்தாத்?
مضاف.
முதாஃப். முதாஃப்ல என்னென்ன வராது? முதாஃபில் என்னென்ன வராது? தன்வீன் அலிஃப்லாம் வராது. சரிங்களா? தன்வீனும் அலிஃப்லாமும் ஆரம்பத்தில் அலிஃப்லாமும் வராது, கடைசி என்ன வராது? தன்வீன் வராது. முதாஃப் இலேஹி என்னவாக இருக்கும்? மஜ்ரூராக இருக்கும். என்னவாக இருக்கும்?
مجرور.
மஜ்ரூராக இருக்கும். சரி, அப்ப மூணிலிருந்து பத்து வரைக்கும் அதது முதாஃபின் அடிப்படையில் முதாஃப் என்ற அடிப்படையில் அல் வராது, கடைசியில தன்வீனும் வராது. மஅதூத் முதாஃப் இலைஹின் அடிப்படையில் மஜ்ரூராக இருக்கும். மூன்றாவது ரூல், மூன்றிலிருந்து பத்து வரைக்கும் வரக்கூடிய எண்களுக்கு வரக்கூடிய அந்த மஅதூத், அந்த எண்ணப்பட்டதானது ஜம்உன் என்னவாக இருக்கும்? ஜம்மாக இருக்கும். அதான் நம்ம இங்க படிக்கிறோம். படிக்கும்போது நினைவுபடுத்திக் கொள்வதற்காக இந்த ரூலை தெரிந்து கொள்றோம். சரிங்களா? அடுத்து நான்காவது ரூல் என்னன்னு சொன்னா, மஅதூத் மஅதூத் வந்து ஆண்பாலாக இருக்குமையானால் அதது என்னவாக இருக்கும்?
بالبل.
பெண்பாலாக இருக்கும், முஅன்னஸாக இருக்கும். சரிங்களா? இதை நம்ம எந்த எந்த வகுப்புல படித்தோம்? எத்தனாவது பாடத்துல படித்தோம்?
تسعة
திஸ்அத அஷர், பத்தொன்பதாவது பாடத்தில் படித்தோம்.
عشر.
மஅதூத் முஅன்னஸாக இருந்தால் அதது என்னவாக வரும்? முதக்கராக வரும். எந்த பாடத்தில் படித்தோம் இதை? இப்போ உள்ள பாடத்துல, இன்னைக்குள்ள பாடத்துல படிச்சிருக்கோம். இப்போ இந்த ரூலை நினைவுபடுத்த தான் இந்த பகுதியை இப்போ நம்ம பார்த்துருக்கோம். பாருங்க, அதை அதுக்கான உதாரணங்களை தான் இப்போ நீங்க இக்ரா வக்துல படிச்சீங்க. அதது என்னவாக இருக்குது? அதது என்னவாக இருக்குது? இங்க முதக்கராக இருக்குது.
مذكر.
மஅதூத் என்னவாக இருக்குது?
مؤنث.
முஅன்னஸா இருக்கின்ற காரணத்தினால் அதது முதக்கராக வருகிறது. இப்போ மூன்றிலிருந்து பத்து வரைக்கும் இங்க நம்ம வாசித்ததில் அததானது முதாஃபாக வந்துள்ளது, மஅதூதானது முதாஃப் இலேஹியாக வந்துள்ளது. மஅதூத் என்னவாக இருக்கிறது? ஜம்ஆக இருக்கிறது. இன்னொரு ஒரு பாயிண்ட்டை நம்ம நோட் பண்ணணும். அது என்னன்னு சொன்னா, அதே போல இந்த இது போன வகுப்புலேயே நம்ம பார்த்தோம். இது என்ன போட்டிருக்குது?
Now if the ma'dud is feminine, the ta marbuta at the end of the number is omitted. Example.
Ah சரி, என்ன சொல்றாங்க சொல்லுங்க.
ثلاث بناتنا.
ஆ அதாவது மஅதூத் என்னப்பட்டது முஅன்னஸாக வறுமையானால் அதது முதக்கராக வரும், அதில் வரக்கூடிய தா மறுபூத்தா போக்கப்படும், அதான் சொல்லியிருக்காங்க.
இந்த அரப் போக்கப்பட்டுரும்.
அதுக்கடுத்து இங்க என்ன சொல்லியிருக்காங்க? நோட் தமானி. ம்
Note that Samani has sukun on the last letter.
இந்த யாவுக்கு என்ன இருக்கும்? தமானி என்று சுக்குன் இருக்கும். அதே போல பத்து ஆண்பாலாக சொல்லும் போது அஷ்ரு என்று ஷீனுக்கு என்ன இருக்கும்? சுக்குன் இருக்கும். பெண்பாலாக சொல்லும் போது ஷீனுக்கு என்ன வரும்?
فتحة.
ஃபத்ஹா வரும். இது ஒரு வித்தியாசத்தை இங்க வந்து நோட் பண்ணியிருக்கிறாங்க. சரிங்களா? பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். அதன் அடிப்படையில இங்க பாருங்க, இங்க முதக்கரா வரும்போது இங்க எப்படி வந்திருக்குது? அஷ்ரு தாலிபாத்தின். போன வகுப்புல அஷர அஷரத்து துல்லாபின் என்று வாசித்தோம்.
عشرة طلاب.
பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். இதெல்லாம் நோட் பண்ணிக்கொள்ள வேண்டிய நுட்பமான விஷயங்கள், இல்லாட்டி நமக்கு தெரியாது, இதெல்லாம் நுட்பமானது. பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். இன்ஷா அல்லாஹ் அடுத்துள்ள இக்ரா வக்துப் இரண்டாவது பாடத்திலிருந்து தமிழிலிருந்து அடுத்த வகுப்பில் பார்ப்போம். இன்னும் ஒரு இருபது நிமிடங்களில் சலா ஷேக் ஃபௌசி பின் அப்துல்லா ஹஃபிதஹுல்லாவுடைய சலாவுடைய சிறிய ஒரு பாட தொகுப்பை நாம் இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். பாரக்கல்லாஹ் ஃபீக்கும்.